ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது என்ன செடின்னு பாருங்கள். இது இந்த செடியோட பேர் ஆல் பைசி. மசாலா பட்டை லவங்கம் இதெல்லாம் வாங்குறோம்ல, அதுக்கு கறி குழம்புக்கெல்லாம் போட்டு செய்யலாம். இந்த செடியோட இதழை இதை பிரித்து காய வச்சு எடுத்து போட்டு செய்யலாம். நம்ம பட்டை, அதாவது இந்த இலை போடுறோம் இல்லைங்களா, அந்த இலைக்கு பதில் இது, அது வந்து ஒரே ஃப்ளவர் தான் கிடைக்கிது. ஆல் ஸ்பைசின்னு சொல்கிறாங்க இந்த செடியை. நானும் செஞ்சு பார்த்துட்டேன், அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த செடியை தவறாமல் நீங்கள் வாங்கி வையுங்க. செடி வேறு ஒரு பாட்டில் இருந்தது, அதை எடுத்து இதை கொட்டிட்டேன் பாருங்கள். இதில் எடுத்து வைக்க போகிறாங்க. இதில் தான் வச்சுருந்தேன். இது சந்து தொண்டி சின்னதாக இருந்தது, அதனால் ட்ரைனேஜ் கம்மியாக இருந்ததுன்ட்டு எல்லா இடத்துக்கும் ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கேன். இந்த ஹோல்ஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். இது எடுத்து கொட்டும் போது டேமேஜ் ஆயிடுச்சு, உடஞ்சி போச்சு. இதை நம்ம எப்படி ஒட்ட, இதெல்லாமும் உடஞ்சிட்டு தான் இருக்குது, கொஞ்சம் ஒட்டிட்டேன். சரி, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு இதையும் காட்டலாம், உங்களுக்கு யூஸாக இருக்கும். எப்படி ஒட்டுறது, இதை வச்சு ஒட்டி யூஸ் பண்ணிக்கலாமே, வேஸ்ட்டாக போடாமல் இவ்வளோ பெரிய கண்டெய்னரு அப்படின்ட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். நீங்கள் இது போல் செய்யுங்க. இது வந்து ஃபெவிஸ்டிக்கு, இதை போட்டு ஒட்டிடுவோம். அதை போட்டு ஒட்டி தான் இது வரைக்கும் பாருங்கள், இது வரைக்கும் ஒட்டிட்டேன். இதெல்லாம் போயிட்டு இருந்தது, ஒட்டியிருக்கேன். இதெல்லாம் பாருங்கள், இந்த எட்ஜில் இது இது மாதிரி போட்டுடலாம். போட்டுட்டு இப்படி கரெக்டாக வச்சு இந்த இடத்துல இப்படி ஒட்டினா அப்படியே ஒட்டிக்கும். நம்ம போட்டு ஒட்டிட்டு நான் உனக்கு காட்டுறேன் உங்களுக்கு. இது ஓட்டியே இருந்தது பாருங்கள், இதை ஒட்டிட்டேன் ஃபுல்லாக. இது நீட்டுக்கும் ஒட்டிட்டேன் பாருங்கள், எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போது இப்போது அந்த பீஸு கீழே போகாமல் ஓரளவுக்கு எல்லாம் கரெக்டாக ஒட்டிட்டேன். இப்போ இது வெளியில் வராது. உங்களுக்கு தூக்குனாவே இது வெளியில் வந்துருந்துச்சு இல்லைங்களா, இப்போ வரல பாருங்கள். இப்போது நம்ம செடி வச்சிடலாம். இந்த மண்ணை எடுத்து கொட்டி கலந்து விட்டு வைக்கலாம். இந்த மண் வரைக்கும் ஃபில் பண்ணிக்கிறோம், தேவைன்னா எடுத்துக்கலாம். வாங்க மாடி மேலே போகலாம். டிராகன் ஃப்ரூட் செடி வைக்க போகிறேன். உங்களுக்கு ஜ டிராகன் ஃப்ரூட் செடி வச்சு ஒரு வருஷம் ஆச்சு. இது ஒரு வருஷம் இன்னும் ஆகலை, ஒரு ஏழு மாதம் ஆகுது. இதுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ பெரிய செடியாக வளர்ந்துச்சு. இது நல்லா பண்ணியிருந்தா, அந்த இன்னும் கொஞ்சம் பார்ட்டு பெருசாக வச்சுருந்தா நல்லா வந்திருக்கும். இதை பிரித்து எடுத்துட்டேன். இப்போது நம்ம அந்த தொட்டியில் வைக்கலாம். இப்போ எடுத்துகிட்டு வந்ததில் இப்போ எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் இந்த செடி. அது வரைக்கும் கீழே வரைக்கும் போயிருக்கு பாருங்கள். இது இருக்குது பாருங்கள். இப்போ வாங்க இதை வச்சிடலாம்.
இங்கே கீழே இருக்கிற குப்பைங்க இதெல்லாம் வாரி போட்டு இதெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த செடியில் போடுவோம். இதிலே போட்டுருவோம். இப்படி போட்டுட்டு இது நம்ம வீட்டில் இருக்கிற வாழைப்பழம் தோல் எல்லாம் நம்ம வீட்டில் எந்த கழிவுகளும் போட்டுக்குவோம் இதில். இப்போ இது கரெக்டாக இப்படி பண்ணி விட்டுடுவோம். இந்த மண்ணை வாரி கொட்டிடுவோம். அதில் நிறைய மண் வைக்கணும்னா கொஞ்சமாகவே கொட்டிக்கலாம். நம்ம உரம் போட போட இந்த மண் சேர்ந்து அதிகமாகிடும். அதனால் கொஞ்சமாகவே நம்ம உரம் போட்டுக்கலாம். உரம் அதான் இங்கே இப்போ இந்த கழிவுங்கள்லாம் போட்டோம் இல்லைங்களா, அதுவே சரியாக போயிடும். செடி எடுத்து வச்சிடலாம். செடி எடுத்து வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இங்கே இந்த இடத்துல வச்சுட்டோம். இப்போ இந்த இடத்துல நம்ம செடிங்களுக்கு என்னென்ன உரம் போடுறோமோ எல்லாமே சரியாக போயிடும். இப்போ நான் பக்காவாக பண்ணுறேன் பாருங்கள். எப்படி பண்ணுறேன்னு நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. இது மாதிரி நீங்களும் செடி வைங்க. இப்போ இது எல்லாம் எடுத்து கட்டி கிட்டி கரெக்டாக அந்த இடத்துல எடுத்து போய் நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். இதை பெரிய செடியாக வந்துடுச்சு. இதை மாற்றி வச்சு இது ரெண்டாவது முறையாக மாற்றிட்டேன். இந்த முறை நல்லா இன்னும் நல்லா வந்து காய் காய்க்கும்னு நான் நினைக்கிறேன். வாழ்த்துங்க. பழைய மண் இது, அந்த அவங்க அங்கே ஆர்டர் பண்ணின அந்த மண் இது. இந்த கத்தாழையும் இதில் எடுத்து வச்சுருக்கோம். வேர் நல்லா பிடிச்சி வளரும். அதனால் இந்த கத்தாழையும் வைப்போம் எடுத்து. இங்கே வைக்கிறோன்னா கீழே ஒரு இதோ இந்த கல்லுங்க எடுத்து வை வைக்கணும். இல்லைன்னா மண் அப்படியே போய் போய் மாடி வந்து ஸ்பாயில் ஆகும். கீழே தண்ணி போகிற மாதிரி வச்சுட்டு வைக்கணும் நம்ம. இது எல்லாம் கட்டி இப்படி இவ்வளோ பெரிய செடியை சரியாக வைக்கணும்னா கட்டி எல்லாம் பண்ணி தான் வைக்கணும். அப்படி கட்டினதில் இந்த செடி உடஞ்சி போச்சு. இதையும் நம்ம எடுத்து பதியம் போட்டுடலாம். இல்லை இந்த ஆல்ரெடி மண் இலை தழை சரகு போட்டேன். மறுபடியும் இதை போடுவோம். இதுவும் இலை தழை சரகுகள் தான். வெற்றிகரமாக செடியை நட்டுட்டோம். தண்ணி ஊற்றிடுவோம். வீடியோ கட்டானாலும் கட் ஆகிடுவோம். அப்புறம் பூர்த்தி பண்ணாதே வீடியோ போட்டுருவேன். அப்புறம் கஷ்டம் சரியாக கரெக்டாக சொல்லலைன்னு சொல்ல போகிறீங்க. இப்போ கரெக்டாக போட்டுட்டேன் உங்களுக்கு. இப்படி தான் செடி நடணும். இப்படி நட்டு பாருங்கள், சரி சரியாக வந்துடும். பாருங்கள், இப்போ இதெல்லாம் பாருங்கள். இந்த இது கீழே விட்டுட்டு இருக்கேன். கீழே இதோடு சேர்ந்து கீழே அப்படியே போயிட்டு நல்லா இனிமேல் காய் செம்மையாக காய்க்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது இனிமேல் காய் விடுற டைம் தான். இது கட் பண்ணி ரெண்டு செடி மூணு செடியாக வைக்கலாம். எது வருதுன்னு பார்ப்போம்.
மூணாக கட் பண்ணியிருக்கேன். இது வைக்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ முதல்ல இதை ஊனி விடுவோம். ஓகேங்களா? அவ்வளோதான். நீங்கள் செடி நடுறது உங்களுக்கு யூஸாக இருக்கும் இந்த வீடியோ. அடுத்து இதை வைக்கலாம். இது முனையில் த தளிர் வருது, சீக்கிரமாக வந்துடும். அதனால் இப்படி வைக்கணும். வரும், கண்டிப்பாக வரும் இது. அடுத்து இந்த செடியை வைப்போம். நம்ம கிளைமேட்டுக்கும் இந்த அளவுக்கு வருது பாருங்கள். கை குத்தும், நிறைய முறை குத்திச்சு எனக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ குத்திச்சு கை. அப்பா, இது உள்ள க கை உள்ளே போயிட்டு இருக்குது முள். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக செடி வச்சு முடித்தாச்சு பாருங்கள். இது மா இது போல் எங்கள் வீட்லேயும் செய்யுங்க. எப்படி நல்லா இந்த ஒ உடஞ்சி போனதை ஒட்ட வச்சு இந்த மாதிரி வெளியில் வராமல் ஓரளவுக்கு சரி பண்ணி வச்சுட்டேன். இந்த தொட்டியை, செடியை, இந்த கண்டெய்னரை வேஸ்ட் பண்ணாமல் இதையும் சேர்த்து வச்சுட்டேன். எப்படி வச்சுருக்கேன்னு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சீக்கிரமாக இது காய் காய்க்கிற வீடியோவே உங்களுக்கு போடுவேன் பாருங்கள். இனிமேல் இது நல்லா வரும். சின்ன செடியாக இருந்தது, அதனால் சரியாக வராமல் சின்ன பாட்டில் வச்சதுனால சரியாக வரலை. அதை தூக்கி போட்டுட்டு இப்போ பெருசாக வச்சிட்ருக்கேன். இனிமேல் உரம்லாம் இந்த பக்கம் கொடுக்கலாம். செடி இந்த பக்கம் வந்து அப்படியே தளிர் விட்டு போயிட்டு இருக்கும். உரத்தை நம்ம இந்த இடத்துல உரத்தை கொடுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உரம் நிறைய கொடுக்கும்போது இதுக்கெல்லாம் போச்சுன்னா செடி வராது. அதனால தான் உரத்தை இங்கே கொடுப்போம். இது பாட்டுக்கு தளிஞ்சு வந்துடும். அப்போவும் இது செடி நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்து எனக்கு ஹெல்ப் பண்ணால் தான் நான் என்னோடய சேனல் வளரும். இவ்வளோ கஷ்டப்பட்டு டூ ஹவர்ஸ் ஒன் ஹவர்ஸ் மேலே இதெல்லாம் ரெடி பண்ணி நான் போட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இதுக்கு உங்கள் ரெஸ்பான்ஸ் என்ன கிடைக்குதுன்னு நான் பார்ப்பேன். Okay, thank you.